திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டம் ராதாபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ராணுவ வீரர் மணிகண்டன். இவரது மனைவி ஜெயலட்சுமி, தாய் உள்ளிட்டோர் ராதாபுரத்தில் கிராமத்தில் உள்ள பூர்வீக வீட்டில் வசித்து வருகின்றனர். ராணுவ வீரருக்கு சொந்தமான இரண்டு புள்ளி இருபத்தி ஐந்து சென்ட் பரப்பளவு இடத்தில் மாநில நெடுஞ்சாலையை ஒட்டி ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பில் கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்னர் வீடு கட்டியுள்ளார். ராணுவ வீரரின் வீட்டுக்கு முன்பு உள்ள நெடுஞ்சாலைக்கு சொந்தமான இரண்டு அடி இடத்தை ஆளும் கட்சியைச் சேர்ந்த பக்கத்து வீட்டுக்காரர் முறைகேடாக கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு பட்டா மாற்றம் செய்துள்ளார். அவர் ஆளும் கட்சியை சேர்ந்தவர் என்பதால் ரூபாய் ஐந்து லட்சம் மட்டும் பணத்தை பெற்றுக்கொண்டு முழு வீட்டையும் விட்டு வெளியேற வேண்டும் என்று ராணுவ வீரரின் மனைவி மற்றும் தாய் ஆகியோரை யாரும் இல்லாத நேரத்தில் கொலை மிரட்டல் விடுத்து வருவதாக ராணுவ வீரரின் குடும்பத்தினர் வேதனையுடன் கண்ணீர் மல்க தெரிவிக்கின்றனர். ராணுவ வீரரின் வீட்டின் முன்பு பக்கத்து வீட்டுக்காரர் முறைகேடாக பட்டா மாற்றம் செய்த இடத்தை ரத்து செய்ய வேண்டும் என இதற்கு முன்பிருந்த வருவாய்த்துறை அலுவலர்களான கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் வருவாய் ஆய்வாளர் ஆகியோர் பரிந்துரை கடிதமும் கொடுத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் மாவட்டத்தின் அமைச்சருக்கு உறவினர் மற்றும் ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர் என்பதால் ராணுவ வீரரின் வீட்டை அபகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் முறைகேடாக நெடுஞ்சாலைக்கு சொந்தமான இடத்தை பட்டாமாற்றம் செய்துள்ளார். ராணுவ வீரரின் குடும்பத்திற்கு கொலை மிரட்டலும் விடுத்து வருகிறார். சுமார் ஐம்பது லட்சம் மதிப்பிலான வீட்டை ஐந்து லட்சம் மட்டும் பெற்றுக்கொண்டு வீட்டை காலி செய்ய வேண்டும் என்று அராஜகத்தில் ஈடுபட்டு வருகின்றார். நான் அமைச்சருக்கு சொந்தக்காரர் என்பதால் என்னை யாரும் ஒன்று செய்ய முடியாது என்று இருமாப்பாக நடந்து வருவதால் ஊர் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடவும் முயற்சி மேற்கொண்டு வருகின்றனர். இருப்பினும் மாவட்டத்தில் அமைச்சருக்கு நெருங்கியவர் என்பதால் வருவாய்த்துறை அதிகாரிகள் முறையாக நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருகின்றனர். ராணுவ வீரர் நிம்மதியாக நாட்டை காக்கும் பணியில் ஈடுபட வேண்டும் என்பதற்காக ராணுவ வீரரின் இடத்தை வீட்டை அபகரிப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது.
ராதாபுரம் சார், ராதாபுரம் எங்கள் மணிகண்டம்மா அவங்க அம்மா நான் பேசுகிறேன். எங்களுக்கு வழி விடாத அராஜகம் பண்ணுறான். நாங்கள் நூறு வருஷமாக இந்த பாடு கட்டின்னு சாலை இறக்கின்னு இருந்தோம். சுத்தமாக உங்களுக்கு வழி இல்லை. நாங்கள் அஞ்சு லட்சம் கொடுக்குறோம் வாங்கி ஓடி போயின்றாங்க. எங்கள் பையன் இல்லாத நேரத்தில் எங்களை கல்லால் அடிக்கிறான் வந்து. எங்கள் மருமகளையும் என்னை அடிக்க வரான் சார். இதான் நாங்கள் பிரச்சனை. வழி இல்லாத நாங்கள் எப்படி போகிறது சார்? எங்களுக்கு எங்கள் மாமா மிலிட்ரியில் இருக்கிறான். நாங்கள் வந்து எங்கள் ரெண்டு பேர் இருக்கிறோம். எங்களை வந்து ராவில் வந்து அடிக்கிறான். கல் தூக்கி தலை மேலே அடிச்சிட்டான். என்ன உண்மையாகவே அடிச்சிட்டான் சார். கல்லாலே தூ வீடு கட்டாதீங்கன்னு வந்து அடித்தான். வீடு கட்டாத ஓடி போங்கடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடிக்கிறான். காலி பண்ணுடி வீட்டை அப்படின்றான். அஞ்சு லட்சம் வாங்கின்னு ஓடிப்புடி அப்படின்னு கேட்குறான் எங்களை. வீடு இல்லை, ஆளுங்க இல்லாத போது, என் மாமன் இல்லாத போது எங்கள் மருமவளையும் என்னையும் தான் வந்து அடிக்கிறான். ரெண்டு பேரையும் கல் தூக்கின்னு அடிச்சிட்டான் என்ன. இந்த பேர் கல் தூக்கின்னு அடிச்சிட்டான் சார் வந்து. நாங்கள் எப்படி நடக்கிறது இந்த வழி? வீடு இல்லாத நாங்கள் எங்கே போகிறது சார்? அதுக்கு வழி சொல்லுங்கள் நீங்கள். என் மாமன் அங்கே மிலிட்ரியில் இருக்கிறான். நாங்கள் எந்த கதி ஆகிறது சார்? நீங்கள் தான் பார்த்து எங்களுக்கு தீர்த்து விடணும்.
சொல்ல.
ராதாபுரம் கிராமத்தில் வசிக்கும் இந்த கவுண்டர் வீடு முப்பது நாற்பது வருஷமாக குடியிருக்கிற வீட்டை இப்போ சமீபத்தில் இரண்டு மாதத்துக்கு முன்பு பட்டா கொடுத்துட்டு வந்துட்டு மணிகார் சரியர் வந்து அளத்து இடம் இல்லை என்று இப்போ வீட்டை மறிக்கிறார்கள். அதனால் அந்த பையன் மிலிட்ரிக்கு போகிறதுக்கு முன்னே காம்பவுண்டு சுவர் போட்டுட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டு ச போட்டுட்டு சாலை மறியலில் உட்காந்தாங்க. நாங்கள் தயவு செஞ்சு நிறுத்தி இதை முடிவு பண்ணி வச்சு நிறுத்தியிருக்கோம். அதனால் உங்களுக்கு இதை ஒரு தீர்வு காண்டு எங்களுக்கு கவர்மெண்ட்டு செஞ்சு கொடுக்கணும்.
இல்லை, என்ன பிரச்சனை? யார் பிரச்சனை பண்ணுறது?
இது வந்து செல்வகுமார் என்றவர் இதுமாரி அவர் அராஜகம் இது வரைக்கும் நாலு வீட்டுல அராஜகம் பண்ணிட்டு நாலாவது வீட்டுக்கு இப்போ இதேமாரி அராஜகம் பண்ண முப்பது வருஷமாக இந்த பிரச்சனை. அந்த பத்து வருஷமாக அந்த பையன் சித்திரவதை பண்ணிட்டு அந்த அவங்க அம்மாவும் மனைவியும் அவ்வளோ குடும்பத்தில் பேஜார் பண்ணிட்டு இருக்காங்க. இது கவர்மெண்ட்டு இப்போ மணிகார் வந்து பத்து நாளைக்கு முன்னே அளந்து கொடுக்குற இருபத்தஞ்சி வருஷத்தை வீடை இப்போ வந்து ஐம்பது லட்சம் வீடு கட்டியிருக்கான். இதை வந்து வெளி காலி பண்ணி வழி இல்லைன்னா எப்படி போவோம்? இதுக்கு பஞ்சாயத்து ஐவேசிக்காரங்க வந்து கேட்குறாங்க. மீடியாவில் போட்டு ஃபோட்டோவை எடுத்து வீடியோவை அனுப்பிச்சிருக்கோம். அதுக்கு எது அப்ஜெக்ஷன் பேசல. நீங்கள் காம்பவுண்டு சுவர் கட்டக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறாங்க? இந்த இடத்துல பாருங்கள், அதே மாதிரி ஐவேசி ஏடி ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து இடித்து எங்களுக்கு பூர்ண தீர்வு காண்ற வரைக்கும் இல்லை என்றால் நாளானைக்கு திங்கக்கிழமைக்கு அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க எங்கள் ஊர் பொதுமக்கள் எல்லாம் சா கலெக்டர் ஆஃபீஸுக்கு செல்ல தயாராக உள்ளோம்.
பேர் என்ன?
ஏழுமலை.